இந்த விநாயகர் சதுர்த்தியோட சிறப்பு என்ன? அதை எப்படி விநாயகரை வழிபடலாம்?
முதல்ல இந்த விநாயகர் அப்படின்னு எடுத்தோம்னாவே முதற் முதற் கடவுளான விநாயகர் பெருமானுக்கு அவதாரம் எடுத்த நாள் தான் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி. ஸோ இந்த நாளுக்கு உண்டான சிறப்பு, விநாயகர்னாவே வந்து வினைகளை தீர்க்கக்கூடியவர் தான். நீங்க அந்த விநாயகரை வாங்கிட்டு வந்தாலுமே கூட மஞ்சள் பிள்ளையார் அப்படிங்கிறத நீங்க உங்க கையால பிடிச்சு உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில ஒரு வெற்றிலை மேல அவரை அமர்த்தி வைக்கணும். ஸோ விநாயகர் பெருமானுக்கு உகந்ததே வந்து இந்த பூர்ணம் வச்ச கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை இதுதான்.
விநாயகர் சதுர்த்தி எல்லாருமே கொண்டாடலாமா?
தாராளமா எந்த மதத்துக்கும் வந்து இது வந்து தடைகள் இல்லை. யார் வேணும்னாலும் விநாயகர் பெருமான தரிசனம் அப்படிங்கிறது செய்யலாம், வழிபாடுங்கிறதையும் செய்யலாம்.
irai thedi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல விநாயகர் சதுர்த்தி சிறப்பு பற்றியும் அதோட வழிபாட்டு முறைகளை பற்றியும் நம்ம கூட ஷேர் பண்ணிக்க ஏஎல்பி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மோனிகா.
வணக்கம்மா.
இந்த விநாயகர் சதுர்த்தியோட சிறப்பு என்ன? அதை எப்படி விநாயகரை வழிபடலாம்?
முதல்ல இந்த விநாயகர் அப்படின்னு எடுத்தோம்னாவே முதற் முதற் கடவுளான விநாயகர் பெருமானுக்கு அவதாரம் எடுத்த நாள் தான் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி. நம்ம மாசம் மாசம் எப்படி சங்கடகர சதுர்த்தி வந்து கொண்டாடுறோமோ அதை விட சிறப்பானது வருடம் ஒரு முறை கொண்டாடுகின்ற இந்த விநாயகர் சதுர்த்தி திருநாள். இந்த திருநாள் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை அன்று தான் வருகின்றது. எப்பயுமே பார்த்தோம்னா ஆவணி மாதத்துல வருகின்ற வளர்பிறையில வருகின்ற சதுர்த்தி திதி தான் நம்ம வந்து விநாயகர் அவதரித்த நாளாக ஒவ்வொரு வருஷமுமாவே நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ இந்த நாளுக்கு உண்டான சிறப்பு, விநாயகர்னாவே வந்து வினைகளை தீர்க்கக்கூடியவர் தான். ஸோ இந்த சதுர்த்தி திதி இன்று யார் ஒருத்தங்க முறையான ஒரு வழிபாடு அப்படிங்கிறத செய்கிறாங்களோ அவங்களுக்கு உண்டான என்னென்ன தேவைகள் இருக்கோ அது ஒன்னொன்னா வந்து விநாயகர் பெருமானால நமக்கு கிடைக்கும்.
மண் சிலையில மட்டும்தான் விநாயகரை வாங்கி வழிபடணுமா? அதாவது களிமண் வாங்கி நம்ம வீட்டில் வழிபட்டு மூணாவது நாள் கடல்ல கரைக்கணும்னு சொல்றாங்க. இதோட ஐதீகம் என்ன?
ஸோ களிமண் விநாயகர் எதற்காக வாங்குறோம்னா சயின்டிஃபிக் ரீசன்ஸும் இதில் நிறையா இருக்கு. என்ன அப்படின்னா ஆடிப்பெருக்கு அந்த டைம்ல பார்த்தோம்னா தண்ணி வந்து அதிகப்படியான நீர் வந்து நமக்கு வரும்பொழுது அது கடல்ல போய் டைரக்டா கலந்துரும். ஸோ அந்த மாதிரி மண்ணை அரிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அந்த நீரின் வேகத்தை பொறுத்து நமக்கு இருக்கும்.
ம்.
ஸோ அது வந்து கடல்ல கடக்கா க கடல்ல வந்து கலக்காம இருக்கிறதுக்கும், அதே போல இப்ப வந்து நம்ம உடனே இப்போ ஒரு விநாயகர் களிமண்ணால செய்யப்பட்ட விநாயகர் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா ஒரு மூன்று நாள் அல்லது ஐந்து நாள் வீட்டுல வைத்து பூஜை பண்ணி அதற்கப்புறம் தான் வந்து நம்ம ஆத்துல கொண்டு போய் கரைப்போம். ஏன் உடனடியா கரைக்கக்கூடாது அப்படின்ற டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். உடனடியா கரைக்கும் பொழுது அந்த களிமண்ல இருக்கக்கூடிய ஈரத்தன்மை அப்படிங்கிறது நீர்ல கரைச்சதும் உடனே கரைஞ்சிரும், நீரோட நீரா வந்து ஒன்றிடும். ஸோ அந்த மாதிரி செய்யாம ஒரு ரெண்டு மூணு நாள் ஆச்சுன்னா அந்த களிமண் வந்து கொஞ்சம் கொஞ்சமா காய ஆரம்பிக்கும். ஸோ அதை எடுத்துட்டு போய் நம்ம வந்து நீர்ல கரைக்கும் பொழுது, இப்போ ஒரு ஆற்றங்கரையிலே கரைக்கிறீங்க, அங்க வந்து நீர் அதிகமாக இருக்கு, ஆஹ் அந்த மண்ணை அரிக்கக்கூடிய தன்மை போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த களிமண்ணால செய்யப்பட்ட விநாயகர் சிலையை கரைக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து அந்த களிமண் அப்படியே தேக்கி அந்த நீரை வந்து அப்படியே தேக்கி அங்கேயே நிறுத்தி வைக்கும் ஆற்றுலேயே. ஸோ இதனால தான் வந்து நம்ம வருஷம் வருஷம் வந்து களிமண் சிலைகள் வாங்கி நம்ம பூஜை செய்து மூணு மூன்று நாள் அல்லது ஐந்து நாள் கழிச்சு ஆற்றங்கரைக்கு எடுத்துட்டு போய் கரைக்கிறோம். ஸோ இது வந்து முன்னோர்கள் காலம் காலமா வந்து சொல்லிட்டு வந்தது தான். இப்போ நம்ம வழி வழியா கடைபிடித்துட்டு வந்துட்டு இருக்கோம்.
சரி மோனிகா, இப்போ மண் சிலை வாங்கி வைக்கிறோம். மண் சிலை மட்டும்தான் வாங்கணுமா, இல்லை எது சிறப்பு? வெண்கலத்திலையும் விநாயகரை வாங்கி வழிபடலாமா? இது ரெண்டுத்துல எது ரொம்ப சிறப்பு?
ஸோ அவங்கவுங்க சௌகரியம் பொறுத்து தான். இப்போ வந்து களிமண் சிலை வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால ஆற்றங்கரைக்கு போக முடியாத சூழ்நிலை இருக்கும்.
ம்
வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் எங்கே போய் கரைப்பாங்க?
ம்
ஸோ அந்த மாதிரி வாங்க வாங்கி கரைக்க முடியாத சூழ்நிலையில இருக்கிறவங்க தாராளமாக அவங்க வீட்டில் ஏற்கனவே இருக்கிற சிலைகளை வைத்தே வந்து வழிபாடுங்கிறத செய்யலாம். அது எந்த வெண்கலமாக இருந்தாலும் சரி, அதாவது எந்த உலோகமாக இருந்தாலும் சரி, வெள்ளியாக இருந்தாலும் சரி, அல்லது பித்தளை சிலைகளாக இருந்தாலும் சரி, ஐம்பொன் சிலைகளாக இருந்தாலும் சரி, எந்த சிலையாக இருந்தாலும் சரி, வீட்டில் வைத்து தாராளமாக வழிபாடுங்கிறத செய்யலாம். கட்டாயம் இந்த களிமண் சிலைகளை வாங்கி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமுமே கிடையாது. இப்போ புதுசாக வந்து பார்த்தோம்னா ப பசுமாட்டு சாணத்தினால் செய்யப்பட்ட இந்த பஞ்சகாவிய சிலைகள், விநாயகர் பெருமானுடைய சிலைகள் அப்படிங்கிறது அதிகப்படியாக விற்பனை இந்த வருடம் வந்து துவங்கியிருக்கு. அதை வந்து நம்ம வாங்கி செய்யறது இந்த பசுமாட்டுடைய மடியில தான் வந்து மகாலட்சுமி தாயார் வந்து வாசம் செய்கிறாங்க.
கண்டிப்பா
ஸோ அந்த பசுஞ்சாணத்தால செய்யப்பட்ட விநாயகருக்கு லக்ஷ்மி தாயாரோட வாசம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ அது வாங்கி தாராளமா செய்யலாம்.
சௌபாகியம் பெருகும்னு சொல்றீங்க.
கண்டிப்பா சௌகா சௌபாக்கியமாகட்டும், ஐஸ்வர்யங்கள் ஆகட்டும், எல்லாமே வந்து உங்களுக்கு செல்வ செழிப்போட ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த பஞ்சகாவிய விநாயகர் வாங்கும் பொழுது உங்களுக்கு ஏற்படும்.
மோனிகா, செப்டம்பர் ஏழாம் தேதி நம்ம எல்லாரும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட போறோம். காலையில எழுந்தோடனே எந்த டைம்ல விநாயகரை வாங்கிட்டு வரணும்? விநாயகர் சதுர்த்தி கொண்டாட வேண்டிய சுப நேரம் என்னது?
ஸோ களிமண் பிள்ளையார் ஆகட்டும் அல்லது பஞ்சகாவிய விநாயகர் ஆகட்டும், எதுவாகட்டையும் காலை நேரத்தில் ஏழு ஏழு மணி நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டே முக்கால் மணி வரைக்கும் நல்ல கா நல்ல நேரம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் வந்து களிமண் பிள்ளையாரை வாங்கிட்டு அதே போல் நீங்கள் வீட்டுக்கும் அந்த டைம்குள்ளே கொண்டு வந்துடணும். காலையில் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடத்துக்குள்ளே நீங்கள் வீட்டுக்கும் எடுத்துகிட்டு வந்துடணும். ஸோ மணப்பலகையில் வச்சு தான் அவரை வந்து நம்மளுடைய வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வரணும். அதுதான் வந்து முறையும் கூட. இப்போ வழிபாட்டு முறை அப்படின்னு பார்த்தோம்னா அன்று செப்டம்பர் ஏழு அன்று பத்தரை மணி வரைக்கும் ராகு காலம் இருக்குது. அது ஸோ பத்தரை மணிக்கு மேலே மதியம் ஒரு மணிக்குள்ள நீங்கள் வழிபாடு நேரம் தாராளமாக வந்து அந்த நேரத்தில் பூஜை எல்லாமே செஞ்சு கொள்ளலாம்.
ம்
ஈவினிங் டைம் தான் எங்களுக்கு சௌகரியமாக இருக்குன்னா மாலை வந்து ஆறு மணிக்கு மேலே தாராளமாக வந்து பூஜை செய்யலாம்.
விநாயகரை கொண்டு வந்ததுக்கு அப்புறமா அதுக்கு அபிஷேகங்கள் செய்யலாமா, இல்லை என்ன மாதிரி வழிபாடு முறை பண்ணலாம் விநாயகருக்கு?
அபிஷேகம் தாராளமாக செய்யலாம். அதாவது நிலைவாசல்ல வைத்து மணப்பலகையில் அவளை அவரை வந்து அமர்த்தி அதுக்கப்புறம் தான் வந்து அபிஷேகமானது செய்யணும். மஞ்சள் அபிஷேகம் செய்யலாம், குங்கும அபிஷேகம் செய்யலாம், அதே போல பால் அபிஷேகம், இது மூன்று அபிஷேகமும் செய்யலாம். அதுக்காக வந்து அதிகப்படியான தண்ணீரை ஊத்துனீங்கன்னா அங்கேயே வந்து கரைய ஆரம்பிச்சிடும்.
கரையா.
ஸோ அதனால வந்து சும்மா ஒரு அரை அரை டம்ளர் ஊத்துற மாதிரி மட்டும் ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் பார்த்துக்கணும். ஸோ அந்த மாதிரி அபிஷேகம் செஞ்ச பிறகு வீட்டுக்குள்ள அவரை அழைச்சிட்டு வந்து அவருக்கு, அதாவது இந்த களிமண் பிள்ளையாராகட்டும், நீங்க எந்த விநாயகரை வாங்குறீங்களோ அப்போவே வந்து அவருக்கு உகந்த பொருட்களையும் கூடவே சேர்த்து வாங்கிட்டு வரணும். என்னென்ன பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா, விநாயகர் பெருமான் அப்படின்னு எடுத்தோம்னாவே அருகம்புல், அருகம்புல் வந்து வாங்கிக்கோங்க.
ம்.
அது மாலையாக கிடைச்சா வந்து இன்னமும் சிறப்பு. அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த எருக்கம்பூ, எருக்கம்பூ மாலை அப்படிங்கிறது நான் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஈஸியாகவே எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும், மார்க்கெட் சைட்லலாம். ஸோ அந்த எருக்கம்பூ மாலை அப்படிங்கிறது ரொம்பவே மெயின், அவருக்கு உகந்தது கூட. அடுத்ததாக நீங்கள் அந்த விநாயகரை வாங்கிட்டு வந்தாலுமே கூட மஞ்சள் பிள்ளையார் அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் கையால் பிடிச்சு உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில ஒரு வெற்றிலை மேலே அவரை அமர்த்தி வைக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் செய்யணும். அடுத்ததாக நீங்கள் வந்து சாதாரணமாக வந்து வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க அவல் பொறி வாங்கி வைக்கலாம். அடுத்து வெற்றிலை பாக்கு, அதற்கு கூடவே வந்து வாழைப்பழம், தேங்காய், இதை மட்டும் வச்சு சாதாரணமாக வழிபாடு செய்கிறவங்களும் இருக்காங்க. தாராள விநாயகர் வந்து இது வச்சாதான் நான் வந்து மனம் குளிர்ந்து உங்களுக்கு வந்து வேண்டுதலை நிறைவேற்றுவேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டார் என்றைக்குமே. ஸோ உங்களுடைய அவங்கவுங்க சௌகரியம் பொறுத்து இந்த வழிபாட்டு முறை அப்படிங்கிறது மாறிட்டே இருக்கும். ஒவ்வொருத்தங்க பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் வந்து கொழுக்கட்டை அல்லது மோதகம், அவருக்கு பிடித்தமானது இந்த சுண்டல் ஆகட்டும், அவல் பொறி ஆனால் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒன்று. இது எல்லாமே படைத்து வாழை இலை வைத்து வாழை இலையில போட்டு நம்ம வந்து நெய்வேத்தியம் படைத்து கும்பிடுறவங்களும் இருக்காங்க. ஒரு சிலர் சாதாரணமாக கும்பிடுறவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இதில் வந்து எது வந்து நீங்கள் கட்டாயம் வைக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா எருக்கம்பூ மாலை இருக்கணும், அருகம்புல் இருக்கணும். இது ரெண்டுமே வந்து கட்டாயம் இருக்க வேண்டும். அடுத்ததாக இதுல வந்து பசும் பால் வந்து நிச்சயமா இருக்கணும். ஒரு டம்ளர் பசும் பால், காய்ச்சின பால்ல வந்து ஏலக்காய் பொடி, ஏலக்காயில தான் மகாலட்சுமி தாயார் வந்து வாசம் செய்கிறாங்க. ஸோ இந்த ஏலக்காய் பொடியை அந்த பசும்பாலில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அந்த பாலை நெய்வேத்தியமாக விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி வைக்கிறப்போ உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து அவருக்கு கேட்கும். அதே போல் உங்களுடைய பூஜை முடிந்ததும் ஒரு நாற்பத்தெட்டு நாள்லேயே உங்களுடைய வேண்டுதல் ஒவ்வொன்றா வந்து நடக்கவும் ஆரம்பிச்சிடும்.
ஆ, மோனிகா, இப்போ விநாயகரை வாங்கணும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வரவங்களுக்கு இந்த பலவிதமான சந்தேகங்கள் இருக்கும். சின்ன சைஸ் விநாயகர் வாங்கணுமா, இல்லை பெருசாக வாங்கணுமா, இல்லை இடம்புரி விநாயகர் வாங்கணுமா, வலம்புரி விநாயகர் வாங்கணுமான்ற ஒரு டவுட் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்வீங்க? எது ரொம்ப நல்ல சிறப்பான விநாயகர் சிலை?
ஸோ வலம் வலம்புரி விநாயகர்னு எடுத்துக்கோங்களேன். இப்போ ஒருத்தங்க வந்து வளர்பிறையில பிறந்திருக்காங்க, வளர்பிறை திதிகள்ல பிறந்திருக்காங்கன்னா அவங்க தாராளமா வந்து இந்த வலம்புரி விநாயகர் சிலையை வாங்கிட்டு வரலாம். இடம்புரி விநாயகர் அப்படிங்கிறது தேய்பிரையில பிறந்திருக்காங்க. அதாவது நான் யாரை சொல்றேன்னா, இப்போ ஒரு வீடு இருக்குன்னா அந்த குடும்ப தலைவர் எந்த திதியில பிறந்திருக்காங்க, வளர்பிறையா தேய்பிறையா, அந்த வச்சுதான் வந்து இது வந்து அமையும் நமக்கு. தேய்பிரையில பிறந்திருக்கும் பொழுது இடம்புரி விநாயகரை தான் நம்ம வந்து வாங்கிட்டு வந்து வீட்டுல வந்து பூஜையானது செய்ய வேண்டும்.
விநாயகருக்கு உகந்த மலர் எருக்க மலர்னு சொன்னீங்க. அது போக எந்த மலர் வந்து விநாயகருக்கு உகந்தது? அது எதை சாத்தி வணங்கலாம்? ஏன்னா எருக்கம்பூ எல்லா நேரமும் கிடைக்காது அவங்களுக்கு.
ஸோ விநாயகர் பெருமானுக்கு உகந்தது இந்த எருக்கம் பூ ஸ்பெஷல்னா இதுதான். அது கிடைக்காதவங்க தாராளமா முல்லைப்பூ வாங்கலாம், அல்லது இந்த அரளி அரளிப்பூ வாங்கலாம்.
ம். ம். ம்.
ரோஸ் கலர்ல இருக்கக்கூடிய அந்த ஒத்த அரளின்னு சொல்லுவாங்க, அது கூட தாராளமா வாங்கி வந்து போடலாம்.
ம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு செய்யவே கூடாத ஒரு சில விஷயங்கள்னு ஏதாவது இருக்கா?
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு செய்யக்கூடாதது அப்படிங்கிறது எதுவும் கிடையாது.
<laughs>
செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தோம்னா தான தர்மம். நீங்க வந்து எவ்வளோ உணவு தானம் அன்னைக்கு செய்றீங்க, நெய்வேத்தியம் படைக்கிறீங்க, அதை எடுத்துட்டு போய் எளியவர்களுக்கு ரெண்டு பேர்த்து கொடுத்தீங்கனாலும் விநாயகர் பெருமான் மனமார்ந்து உங்களை வந்து வாழ்த்துவாரு. செய்யக்கூடாத செயல்கள் அப்படிங்கிறது கிடையாது. ஆனா எக்காரணத்து கொண்டும் இப்ப எந்த திருவிழாக்கு நீங்க வந்து பண்டிகையில வீட்டுல தீபம் ஏத்துனீங்கனாலும் அதை வந்து தானா வந்து ஆஹ் அதாவது இப்ப தீபம் எரிஞ்சு கொண்டு இருக்கும் பொழுது அதை குளிர வைக்கணும். நம்ம கையால தான் அதை குளிர வைக்கணுமே தவிர தானா அணைய வைக்கக்கூடாது.
விநாயகருக்கு ஏன் கொழுக்கட்டை பிரசாதம் வந்து ரொம்ப சிறப்பு?
ஸோ விநாயகர் பெருமானுக்கு உகந்ததே வந்து இந்த பூர்ணம் வச்ச கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை இதுதான். ஸோ எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, விநாயகர் பெருமானுக்கு இனிப்பு சம்மந்தப்பட்டது, லட்டு சம்மந்தப்பட்டது, உருண்டையாக இருக்கக்கூடிய இனிப்பு வகைகள் இது எல்லாமே வந்து அவருக்கு பிடித்தமானது. மோதகமும் ரொம்பவே பிடித்தமானது. அதனால தான் வந்து இந்தந்த நெய்வேத்தியம் இந்தந்த பண்டிகையில செய்யணும் அப்படிங்கிற வழக்கம் வந்து நமக்கு இருந்து வந்துட்டு இருக்கு.
இப்போ விநாயகரை வந்து மூணு நாள் வச்சு வழிபடலாம், அஞ்சு நாள் வச்சு வழிபடலாம்னு முன்னாடி சொன்னீங்க. மூணு நாளோ அஞ்சு நாளோ வழிபடுறோம் அப்படின்னா என்ன மாதிரி பூஜைகள் பண்ணணும்? அதாவது வேலை வேலைக்கு நெய்வேத்தியம் படைக்கணுமா, இல்லைன்னா வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை பண்ணா போதுமா?
ஸோ எப்பயுமே வந்து இப்போ ஒரு களிமண் விநாயகர் வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னா காலையிலயும் சரி மாலையிலயும் சரி தீபமானது காட்டணும். இந்த கற்பூர தீபமானது நிச்சயமா தீபாரதனை காமிச்சு தான் ஆகணும். தீபம் எரிஞ்சு கொண்டே இருக்க வேண்டும். அந்த காலை வேளையில ஏத்துறீங்க, மறுபடியும் மாலை வேளையிலையும் தீபம் ஏற்றி அவருக்கு கற்பூர ஆரத்தி காமிக்கணும். இது வந்து கட்டாயம் செய்யணும். ஆனா ஒரு நாளைக்கு ஒரு நெய்வேத்தியமாவது கட்டாயம் அவருக்கு படைக்கணும். முதல் நாள் வந்து சுண்டல் படைத்தீங்கன்னா அடுத்த நாள் சக்கரை பொங்கல், அடுத்த நாள் கொழுக்கட்டை, அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நெய்வேத்தியமாவது நிச்சயம் இருக்கணும்.
இப்போ விநாயகரை வாங்கி நம்ம வீட்டில் வச்சிருக்கோம், ஒரு மூணு நாள் ஆகுது. வீட்டில் பெண்கள் தூரமாக ஆயிட்டாங்க அப்படின்னா என்ன செய்யலாம்? உடனே எடுத்துட்டு போய் கரைச்சிடணுமா, இல்லை வீட்டில் வச்சுக்கலாமா?
ஸோ விநாயகர் பெருமான் இருக்க வேண்டிய இடத்துல அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நிகழ்றப்போ அவங்களுடைய கணவர் வந்து அந்த பூஜையை வந்து பூர்த்தி செஞ்சு கொள்ளலாம்.
பண்ணுவாங்க.
அதை உடனடியாக எடுத்து கரைக்கணும் அப்படிங்கிற வந்து ஒரு கட்டாயம் அப்படிங்கிறது கிடையாது. கணவர் அல்லது குழந்தைங்க இருப்பாங்க, அவங்க கையால வந்து ரெண்டாவது நாள் பூஜையை வந்து செய்யலாம். இந்த மாதிரிலாம் செய்யலாம். ஸோ அந்த பெண்கள் வந்து அந்த நேரத்துல வந்து அந்த விநாயகர் சிலை மேல அவங்களுடைய நிழல் வராம பார்த்துக்கொள்வது நல்லது.
இந்த வட மாநிலங்கள்ல ஏன் விநாயகர் சதுர்த்தி ரொம்ப சிறப்பா இருக்கு தமிழ்நாடை விட?
ஸோ வட மாநிலங்கள்ல பார்த்தோம்னா இந்த மகாராஷ்டிரா சைட்லாம் பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு பெரிய ஒரு ஊர்வலமா வச்சு ரொம்ப ஒரு ஒரு ஊர்வலத்துக்கே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு முந்நூறு பேர் வருவாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரிலாம், ஏன்னா அவங்க வந்து அதிகப்படியாக கும்பிடுறது இந்த விநாயகரை தான். நம்ம எப்படி குலதெய்வமோ கருதுறோமோ, இப்போ ஒவ்வொரு ஜாதி ஆகட்டும் அவங்கவுங்க குலதெய்வம் அப்படிங்கிறது இருக்கு அவங்கவுங்க ஊர்ல. ஸோ அதை எப்படி கருதுறோமோ அதே போல் அவங்களுக்கு வந்து விநாயகர் பெருமான் ஒரு குலதெய்வம் மாதிரி. அதனால தான் வந்து அவங்க அந்த குலதெய்வமா நினைச்சு பாவித்து விநாயகர் பெருமானை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க.
விநாயகர் சதுர்த்தி எல்லாருமே கொண்டாடலாமா?
தாராளமா எந்த மதத்துக்கும் வந்து இது வந்து தடைகள் இல்லை. யார் வேணும்னாலும் விநாயகர் பெருமான தரிசனம் அப்படிங்கிறது செய்யலாம், வழிபாடுங்கிறதையும் செய்யலாம்.
விநாயகரை வழிபட்டா சனி பகவானால ஏற்படுற தாக்கம் குறையும்னு சொல்றாங்க, இது உண்மையா?
நிச்சயமா உண்மைதான். சனி பகவான் வந்து விநாயகர் பெருமானை பிடிக்கல. ஸோ இந்த விநாயகர் பெருமானே வந்து கேது பக கேது கிரகத்துடைய அம்சம்தான். ஸோ அதனால தான் வந்து ஞானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. விநாயகர் பெருமானை தரிசனம் செஞ்சா அறிவாகட்டும் ஞானமாகட்டும் இது எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிச்சயமா சனி பகவானுடைய தாக்கத்துல இருந்து தப்பிக்க முடியும். விநாயகரை அல்லது ஆஞ்சநேயரை யார் ஒருத்தங்க தொடர்ந்து தரிசனம் செய்யறாங்க, வாரம் வாரம் தரிசனம் செய்யறாங்களோ அவங்களுக்கு உண்டான ஒரு வழிபாட்டு முறை முறையா செஞ்சாங்க அப்படிங்கும் பொழுது அவங்களுக்கு நிச்சயமா வந்து சனி கிரகத்தால ஏற்படுற பாதிப்பு எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும்.
வீட்டு வாசப்படியில வந்து கந்திருஷ்டி விநாயகர் சிலையை மாட்டினா கந்திருஷ்டி கலையும்னு சொல்றாங்க. இப்போ கந்திருஷ்டி பொம்மைகள் தானே வாங்கி யூஸ்வலாக வைப்பாங்க, எதுக்கு வந்து இவரை வச்சா கண் திருஷ்டிகள் குறையும்ன்ற மாதிரி இருக்கு ஒரு ஐதீகம்?
ஸோ இந்த விநாயகர் படம் கண் திருஷ்டி விநாயகர் அப்படின்னு சொன்னாங்கன்னா கடையில் வந்து எடுத்துட்டு வருவாங்க ஃபோட்டோஸ்லாம். ஸோ அந்த ஃபோட்டோஸை எதனால் வைக்கிறோன்னா அந்த உருவத்தை பார்த்தீங்கன்னாவே நமக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு உருவமாக தெரியும். அவருடைய கண்கள் ஆகட்டும், ஒரு சொல்லக்கூடாதது என்னன்னா வந்து அவருடைய கண்ணை பார்த்தீங்கன்னா அப்பா என்ன இவ்வளோ பெரிய கண்ணாக இருக்குது அந்த மாதிரி நினைக்க தோணும். ஸோ இப்போ ஒருத்தங்களை பார்த்து என்ன இப்படி இருக்காங்க அப்படின்னாவே அவங்களுக்கு திருஷ்டி போயிடும். ஸோ அதனால தான் வந்து இந்த கண் திருஷ்டி விநாயகர் படத்தை நம்ம மாட்டி வைக்கிறதே.
எங்கள் irai thedi நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி விநாயகர் சதுர்த்தியோட சிறப்பு பற்றியும் எப்படி வழிபடணுன்றதை ரொம்ப தெளிவாக எடுத்து சொன்னீங்க. எங்கள் irai thedi நேயர்களுக்கு விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கோங்க. விநாயகர் சதுர்த்தி.
அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லா வினைகளையும் தீர்க்கக்கூடிய விநாயகர் எல்லாருக்கும் நல்லதையே செய்யட்டும். நன்றி, வணக்கம்.